நடிகர் அஜீத்குமார் அவர்கள் வந்து ஒரு இன்னைக்கு வந்துட்டு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு செய்தி குறிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காரு. நான் என்னுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன், யாருக்கும் வந்து எதிரானவனாவோ இல்லை நான் வந்துட்டு யாருக்கும் சப்போர்ட்டாவோ கிடையாது. நான் ரசிகர்களாக மட்டும் இருங்க, உங்கள் குடும்பத்தை பாருங்கள். உங்களுடைய அரசியல் பேசக்கூடிய ஊடகங்கள் கூட சில சமயங்களில் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்காங்க. ஆனால் சினிமா சம்மந்தப்பட்ட செய்திகளை சொல்லக்கூடிய ஊடகங்கள் அதை வந்துட்டு பெருசுப்படுத்தி அதை யாரோ ஒருத்தரை கார்னர் பண்ணி இவர் அவருக்கு எதிராக இருக்காரு, அவர் இவருக்கு ஆதரவாக இருக்காருங்கிற மாதிரி கொண்டு போய் பண்ணி முடிச்சு விட்டுறாங்க. வணக்கம். ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி நடிகர் அஜீத்குமார் அவர்கள் வந்து ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு வந்து ஒரு பேட்டி அளிச்சிருந்தாங்க. அந்த பேட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்குமாருடைய வாழ்க்கை முறை, அவர் எந்த மாதிரியான விஷயங்களில் வந்துட்டு பின்பற்றுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பல விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதில் இடையில ஒரு விஷயம் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கரூரில் நடந்த சம்பவம் அப்படின்னு சொல்லி அந்த கரூர்னு குறிப்பிடாமல் ஒரு பொதுவாக வந்துட்டு இப்போ சமீபத்தில் நடந்த அந்த ஒரு பிரச்சனைக்கு யாரோ ஒருத்தர் மேலே வந்துட்டு நம்ம வந்து பழி போடக்கூடாது, அதுக்கு எல்லாருமே தான் பொறுப்பேற்றுக்கணும், நானும் அதுக்கு பொறுப்பு அப்படிங்கிற மாதிரியான அது தனி மனிதரை வந்துட்டு ஒரு விமர்சனம் செய்கிறதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது, இது எல்லாத்துக்குமான ஒரு ஒரு பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. இது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறமா அவர் வந்துட்டு விஜய்க்கு ஆதரவாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பு கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு வந்துட்டு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு செய்தி குறிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்துட்டு ரொம்ப தெளிவாக வந்துட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறுபடியும் அதே விஷயத்தை தான் சொல்லியிருக்காரு. அதாவது கரூரில் நடந்த விஷயத்துக்காக மட்டுமே வந்து என்ன நம்ம பொறுப்பெடுத்துக்கிறது எல்லாத்துக்குமான பொறுப்பு, நானும் அதுக்கு பொறுப்பு. இது இப்போ மட்டும் நடக்கலை, சமீபத்தில் ஒரு சினிமா தேட்டரில் கூட அந்த மாதிரி உயிரிழப்பு ஒன்று ஏற்பட்டுச்சு, அதுக்கும் நம்ம எல்லாரும் தான் பொறுப்பு. அதனால் இது வந்துட்டு யாரோ ஒருத்தரை வந்துட்டு நமக்கு சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். ரெண்டாவது, நான் என்னுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன், யாருக்கும் வந்து எதிரானவனாவோ இல்லை நான் வந்துட்டு யாருக்கும் சப்போர்ட்டாவோ கிடையாது. நான் வந்து விஜய்க்கு எப்பயுமே வந்து நல்லது மட்டுமே நினச்சிருக்கேன், அந்த மாதிரி தான் நான் இருக்கேன். அதே மாதிரி ரசிகர்களாக மட்டும் இருங்க, உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்களுடைய வேலைகளை பாருங்கள், படம் பார்க்க போகிறீங்களா போங்க, அந்த முதல் ஷோ அப்படிங்கிற அந்த விஷயமே வந்து மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய இலக்கு நோக்கி நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து இந்த அதாவது எனக்கு விருப்பப்பட்ட சில விஷயங்கள் நான் பண்ணுறேன். எனக்கு விருப்பப்பட்ட விஷயங்கள் அப்படின்னா நான் கார் ரேசிங், சினிமா நடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். இந்த கார் ரேஸ் அப்படிங்கிறதுல ஒரு ஒரு அதாவது காருக்குள்ளே போய் உட்காந்து அடுத்த ஒரு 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 நிமிஷங்கிறதே நமக்கு வந்துட்டு சந்தேகத்துக்குரியதான். ஏன்னா அவ்வளோ ஆபத்தானது அது. ஆனால் அதில் தான் நான் விருப்பப்படுறேன், அதில் தான் நான் போகிறேன், அது என்னுடைய விருப்பப்பட்டு நான் போகிற விஷயங்கள். ஆனால் நான் இதில் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த சினிமா அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அதை அதை பார்த்தா போதும். ரெண்டாவது, இந்த கரூர் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், இதிலெல்லாம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, அதாவது அரசியல் பேசக்கூடிய ஊடகங்கள் கூட சில சமயங்களில் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்காங்க. ஆனால் சினிமா சம்மந்தப்பட்ட செய்திகளை சொல்லக்கூடிய ஊடகங்கள் அதை வந்துட்டு பெருசுப்படுத்தி அதை யாரோ ஒருத்தரை கார்னர் பண்ணி இவர் அவருக்கு எதிராக இருக்காரு, அவர் இவருக்கு ஆதரவாக இருக்காருங்கிற மாதிரி கொண்டு போய் பண்ணி முடிச்சு விட்டுறாங்க. நான் என்னுடைய கடமைகளை சரியாக செஞ்சுட்டு இருக்கேன், அதே மாதிரி தான் எல்லாரும் செய்யணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதே ஒரு சில ஊடகங்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் என்ன சொல்ல வர்றேங்கிறதையே அதை புரிஞ்சுக்காம அதை தப்பாக திசை திருப்புறாங்க. நான் வந்து ஒரு கருத்தை வந்துட்டு சொல்கிறேன், அந்த கருத்தை தவறாக வந்துட்டு மக்கள்கிட்ட வந்துட்டு கொண்டு போய் சேர்க்குறாங்க. இது ஒரு சில ஊடகங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்லலாம்னா என்ன சொல்கிறேன் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னென்னா, அவங்க தந்தையார் இறக்கும்போது அவருடைய பூத உடலை காமிக்கிறதுக்காண்டி எங்கள் அந்த அந்த வாகனத்துக்கு பின்னாடியே வந்து எல்லாரும் மீடியாஸ் வந்துட்டு ஓடி வந்தாங்க. அப்போ எங்களோட உயிரை பணையம் வச்சு அந்த இது தவிர்க்க வேண்டியதாயிருச்சு. அப்போ இந்த மாதிரி ஒரு சில ஊடகங்கள் இருக்காங்க. ரொம்ப வருத்தப்பட்டு இந்த மாதிரி அஜித்குமார் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய குலதெய்வத்தை வந்துட்டு நெஞ்சில் டாட்டு குத்திருக்காரு. பாலக்காட்டில் இருக்கக்கூடிய ஊட்டுக்குளங்கிற பகவதி அம்மன் கோயிலுக்கு போயிருக்காரு. அவர் வந்து ஒரு இந்த நெஞ்சில் வந்துட்டு பகவதி அம்மனுடைய டாட்டு குத்திருக்காருங்கிற மாதிரியான சில விஷயங்கள் போச்சு. ஆனால் இன்னொன்று என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இங்கே வந்துட்டு அவர் வந்து தமிழனே கிடையாது, அவர் வந்துட்டு வேறு மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நான் தமிழ்நாட்டுக்காகவும் இந்தியாவுக்காகவும் நான் வந்துட்டு ஒரு விஷயத்தை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த விஷயத்தில் நான் ஜெயிக்கும் போது இப்போ என்னை வந்துட்டு சொல்லக்கூடிய வாய் எல்லாமே என்ன வந்துட்டு ஒரு நாள் சந்தோஷமாக போற்றக்கூடிய ஒரு நாள் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம சொல்ல வர்றது இப்போ இது வந்து ஒரு சுருக்கமாக வந்துட்டு நம்ம சொல்லியிருக்கோம். இதை தாண்டி நிறையா அஜித்குமார் அவர்கள் நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. தன்னுடைய கடமையை செய்யுங்க, ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுறதால மட்டும்தான் நிறையா மாற்றங்களை கொண்டு வர முடியும். அதாவது நல்லது செய்யறதுக்கு நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க, அவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் ஆனால் இதே மாதிரி போலி சமூக போராளிகள் சில பேர் உருவாக்கிட்டு வர்றாங்க, அவங்களையும் நம்ம கவனிக்கணும். அதெல்லாம் நம்ம மக்கள் பார்த்து விழிப்புணர்வோடு இருக்கணுங்கிற மாதிரி விஷயங்களை கூட சொல்லியிருக்காங்க. இதில் நாம் இதில் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு திரைப்பட நடிகர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு சமுதாயத்தில் சமூகத்துக்கு ஒரு நல்ல மெசேஜ் கொண்டு போய் சேர்க்கணும், ஒரு நல்ல கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கணும், அதாவது ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து திரு அஜித்குமார் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைய இளைஞர்களுக்கு திரு விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியலை கையில் எடுத்து அரசியல் மூலமாக ஒரு இளைஞர் ஒரு கட்டமைப்பு உருவாக்கிட்டு வர்றாங்க அப்படின்னா, இன்னொரு பக்கம் திரு அஜித்குமார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நாம் நமக்கு பேசணுக்காண்டி நம்ம குடும்பத்துக்காண்டி வாழணும், ரெண்டாவது நம்மளால் மற்றவங்க நாடு பெருமை அடையணும், நம்மளோட பேச நோக்கி போகணும், நம்ம நாடு பெருமை அடையணும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு மோட்டிவேஷனலாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் ரெண்டுமே வந்து ஒரு நல்ல வழிதான். அரசியல் வந்துட்டு அரசியலுக்கு எல்லாருமே ஒதுங்கி போக முடியாது, எல்லாருமே அரசியலுக்குள்ளே வரணுங்கிறது ஒன்று இருக்குது. அரசியலுக்குள்ளே தான் எல்லாருமே போகணும் அப்படிங்கிறத தாண்டி அரசியலுக்கு பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க, நாம் நம்மளுடைய வேலைகளை நம்மளுடைய கடமைகளை செஞ்சால் போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் அஜித்குமார் அவர்களும் அரசியலுக்கு போய் மாற்றத்தை கொண்டு வரணும்னு திரு விஜய் அவர்களும் முயற்சிக்கிறாங்க. அவங்களுடைய ரெண்டு பேர்த்துடைய முயற்சியும் நல்லபடியாக வெற்றி அடையணுங்கிற வாழ்த்துறோம். நன்றி.